Welcome to imchef channel. இப்போ நம்ம சூப்பரான காரக்குழம்பு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான காரக்குழம்பு இது நீங்கள் எதுக்கு வேணால் ஸ்டார்ட் சாப்பிட்லாம். ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு குழம்பு செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு புளி தேவை எடுத்து வச்சுக்கோங்க. புளி வந்து நல்லா கையை வச்சு பிசைஞ்சுக்கோங்க. புளி நல்லா நீராகர கரைக்கிற மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. புளி தண்ணி ரெடி ஆகிடுச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு கொஞ்சம் கொடுக்கும், காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். காரது ரொம்ப. அடுப்பில் வானல் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன பச்சை ஒரு பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்தால் நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை போடுறப்ப கொஞ்சம் பார்த்து போதுங்க, பொழிஞ்சிரும் மேலே. கொஞ்சம் பார்த்து நாங்களே எட்ட தான் வீடியோ எடுத்தோம். கிண்டி விடுறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதாக கிண்டி விட்டுக்கோங்க. கல் அடிச்சுனா கண்ணு நொல்லையாக போயிடும். கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்குங்க. அளவுக்கு கோல்டன் கலர் வந்த உடனே வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கி அப்படி கொஞ்சம் இந்த மாதிரி வந்தோடனே ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுன்னா முழுசாகவே போட்டுக்கலாம். நம்ம அரிஞ்சிட்டு ஓகே காய்ஸ். இப்போ நம்ம வெங்காயத்தை கிண்டி விட்ட மாதிரி இதையும் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே கிண்டுங்க. இப்போ நம்ம நீராக்கார மாதிரி புளி தண்ணியை கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம நம்ம ஊற்றிக்கலாம்.
என் பொண்ணுக்கு கார் வச்சிருக்கோம், போயிட்டு வந்துடலாம். என் பொண்ணு அங்கே பயப்படுவான் இருக்குது. அங்கெல்லாம் பயமே இல்லை. நீ இருக்கிற தைரியமாக பரவாயில்ல, நீ தைரியமாக இருந்துட்ட. எங்களாலாம் அங்கே இருக்க முடியாது. தரித்திரம் முடிச்சு விட மாதிரி இங்கே வெடிய வெடிய வேலை செஞ்ச பாரு.
வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக தான் நீங்கள் ஒரு ஸ்பூனை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் கிண்டி விட்டுலாம் பார்த்து ஜாக்கிரதையாக கிண்டுங்க. இதை நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இப்போ நம்ம போய் வெண்டைக்காய்க்கு இப்போ நம்ம அடுத்து போக போகிறோம். வெண்டைக்காய் இப்போ நம்ம நல்லா கட் பண்ணிக்கணும். கட் பண்ணுவாங்க பாருங்கள். கொஞ்சம் வெண்டைக்காய் சூப்பராக கட் பண்ணி வச்சாச்சு பாருங்கள். அதே தான் இதுலேயும் வெண்டைக்காவுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், வெண்டைக்காய் கொஞ்சம் எட்டை நின்னே கொஞ்சம் கொட்டுங்க. ஏன்னா கொஞ்சம் வெண்டைக்காயெலாம் அது கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும்ல, கடுகு மாதிரி, அதெல்லாம் வெடிக்கும். உண்மையிலேங்க அது வெடிக்கும். அது எண்ணெயில் போடுறப்ப ரொம்ப வெடிக்கும். அது பார்த்து கொஞ்சம் நாங்களே எட்டை நின்று தான் வீடியோ எடுத்தோம். அதை எடுத்த மாதிரி இப்போ குழம்பு கொதிக்குதா பாருங்கள். அதை அதை கொஞ்சம் பார்த்துட்டு வரதுக்குள்ள குழம்பு கொதிச்சிடும். அது கொஞ்சம் வெந்த உடனே இதை எடுத்து பார்த்துக்குங்க. குழம்புல தூக்கி போட்டு கொஞ்சம் நேரம் இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கலாம்.
வெண்டைக்காய் போட்டு கொஞ்சம் கொதிக்க வைக்கிறேன், மூடி வச்சுப்போம். ஏன்னா அது கொஞ்சம் திறந்தே வச்சோன்னா ஒரு மாதிரி டப் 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 சத்தம் கேட்கும், உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். இங்கே பாருங்க, செட்டிநாட்டு கார குழம்பு மாதிரி தான் இதுவும். இதில் கொஞ்சம் நம்ம வெண்டைக்காய் போடுறதுனால வெண்டைக்காய் கார குழம்புன்னு சொல்லிக்கோங்க. அதில் தக்காளி போடுறதுனால தக்காளி கொஞ்சம் சூப்பராக தூக்கலாக இருக்கும். கொஞ்சம் வெண்டைக்காய் கடுகு அதெல்லாம் போடுறது நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். சூப்பரான குழம்பு ஆவி பறக்க ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் செகண்டில் இதை ரெடி பண்ணிடலாம். உண்மையிலே காசு ஒன்லி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இதை ரெடி பண்ணலாம். இப்போ வீட்டில் அர்ஜென்ட்டாக யாராவது சாப்பிட வராங்க, விருந்தாளிலாம் வெளிலேருந்து வராங்கன்னா நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உடனே ரெடி பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க சூப்பர் சூப்பர்னு சொல்லிக்கிட்டு சாப்பிட்டு வயிற்றால போவோம். அப்படிலாம் சொல்ல மாட்டேன் காய்ஸ், வயிற்றால போகாது காய்ஸ். ஆனால் சூப்பரான குழம்பு இருக்கும். வயிற்றால போனாலும் அவங்களுக்கு சரியாயிடும். உண்மையிலே லூஸ் மோஷன் ஆனால் அவங்களுக்கு உண்மையிலே சரியாயிடும். இதில் கொஞ்சோண்டு சீரகம், கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் போட்டிங்கன்னா மூலிகை வெண்டைக்காய் காரக்குழம்பு உண்மையிலே காய்ஸ். சீரகம், துவரம்பருப்பு, பாசி பருப்பு, உளுத்தம் பருப்பு பருப்பு போட்டிங்கன்னா சாம்பார் ஆகிடும். காரக்குழம்பு சாம்பார் உண்மையிலே. கொஞ்சம் செட்டிநாட்டு பவுட்ரு, அப்புறம் கொஞ்சம் நாட்டு வகை விலங்கு, அந்த விலங்கு வேணாம் வேணாம், தப்பு தப்பு விலங்குலாம் போட்டுறோம், வயிற்றால பிடிங்கி அடிக்கும். கொஞ்சம் சிக்கன் மட்டும் போட்டிங்கன்னா வெண்டைக்காய் சிக்கன் குழம்பு அப்படின்னு ஒரு பேரை வந்துடும். புதுசாக நீங்கள் ரெடி பண்ண மாதிரி தான் இருக்கும். ஓகேவா காய்ஸ்? கொஞ்சம் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி இந்த கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது என் வாயில் வரல, சப்ர ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா காய்ஸ்? பாய் பாய். ஹலோ, அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் பெருசாக தான் வீடியோ இருக்கும், கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணுங்கள்.